இப்ப நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு செய்தி பார்த்தேன். ஒரு தலை தொலைக்காட்சியில அவங்க செய்தியா போடுறாங்க. டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் இல்லத்தை சுற்றி டெல்லி போலீசார் இருப்பதாகவும், அதாவது அமித்ஷா போலீசார் இருப்பதாகவும், எந்த நேரமும் அவர் கைதாகலாம் என்றும், அதன் காரணமாகத்தான் இப்படி இவ்வளவு போலீசார் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி வரும். கைதாவாரா இல்லையா என்று பார்த்து
காலையில இருந்தே அங்க அந்த பதட்டம், அவங்க வீட்டுல போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது அதன் பிறகுதான் அவர் அந்த வீடியோ வெளியிடுறாரு. தொடருங்க.
ஆ நான் இப்ப பார்த்தது இப்ப ரொம்ப குவிக்கப்பட்டிருக்காங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்பு ஒரு செய்தி வந்துச்சு.
ம் ஓகே.
இப்ப ஏதோ நடக்குது. அது பற்றி அவர் சொன்னதையும் நான் பார்த்தேன், கேட்டேன். இப்ப எனக்கு என்ன அடிப்படையான ஒரு கேள்வின்னா, அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை எழுப்புறார். ஒரு அரசு இந்த மதுபானம் விஷயமாக ஒரு கொள்கை முடிவு எடுக்குது, பாலிசி டெசிஷன். அதுல ஊழல், கொள்கை முடிவுல என்ன ஊழல்? ஒரு கொள்கையை அமுல்படுத்தி அதுல ஊழல் நடந்துச்சுன்னா நம்ம புரிந்து கொள்ளலாம். முடிவெடுத்ததிலே ஊழல்யா அப்படி என்று ரெண்டு ஆண்டுகளாக இந்த விவகாரம் நடக்குது. துணை முதலமைச்சராக இருந்தவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன கேட்கிறாருன்னா, இந்த ரெண்டு ஆண்டுகளாக இதுல எவ்வளவு கோடி ரூபாய் இந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டிருக்கு, அந்த பணம் எங்க இருக்கு, அப்படி எங்க இருந்து அதை கைப்பற்றினீங்க, ஒரு ரூபாயாவது கைப்பற்றினீங்களா, ஒரு செய்தியும் இல்லையே, இது என்ன அர்த்தம்னு கேட்கிறார். இப்ப இந்த விவகாரம் இப்பதான் வந்துச்சு, உடனே கைதாக போறாரு என்று அல்ல, ரெண்டு ஆண்டுகளா நடக்குது. ரெண்டு ஆண்டுகளா வாங்க ஒரு வழக்கு வந்து விசாரணை நடந்துகிட்டே இருக்கும், நமக்கு ஒன்றும் புரியல. ரெண்டாவது அவர் என்ன கேட்கிறார், எனக்கு சம்மன் வந்து ரெண்டு மூணு மாசங்களாவே அந்த தேதியெல்லாம் இருக்கு, அனுப்பியிருக்காங்க. நான் என்ன சந்தேகத்தை கேட்டேன், நான் ஒரு முதலமைச்சரியா, எனக்கு வரிசையாக வேலைகள் இருக்கு, நீ முதல்ல என்ன சாட்சியா கூப்பிடுறியா அல்லது இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவனா, அதை குற்றம் சாட்டப்பட்டவனா கூப்பிடுறீங்களாங்கிற அந்த விளக்கம் கேட்டேன். அது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சம்மன் அனுப்பியாச்சுல வாயா அப்படின்னு ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்லுவது என்பது என்ன நோக்கம்? அவர் சொல்றாரு, இப்ப ஆறு ஏழு எட்டுன்னு நினைக்கிறேன், அங்க குஜராத்ல போய் அவர் அவருடைய கட்சி பணிகள், அதே நேரத்துல நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை எல்லாத்தையும் இணைச்சு அவர் திட்டமிட்டிருக்கார். அவர் அடிப்படையான குற்றச்சாட்டு, நான் வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது இந்தியா கூட்டணிக்காக, ஆகவே என்னை அவர்கள் சம்மன் அனுப்பி வர வழைப்பது என்பது கைது செய்யத்தான்.
என்று அவர் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். இப்ப இவ்வளவு விவகாரங்கள் ஓடி இருக்கு. நான் வந்து மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு முதலமைச்சர் ஒரு மாநில முதலமைச்சரை நடத்துற விதம் இதுதானா? நீங்க ஒரு வாக்கியம் சொல்லுவீங்க, ஐயா சட்டத்துக்கு மேல யாரும் இல்லையா முதலமைச்சரா இருந்தாலும். ஆனா அவர் பாஜக அல்லாத முதலமைச்சரா தான் இருக்கணும். சட்டத்துக்கு மேல எந்த அமைச்சரும் கூட கிடையாது. ஆனா அவரு பாஜக அல்லாத ஒரு மாநிலத்துல அமைச்சரா இருக்கணும் அந்த ஆட்சியில. அப்படித்தானுங்க இது வரைக்கும் இருக்கு. தமிழ்நாட்டு அனுபவத்தையும் பார்த்துட்டோம். இப்ப தமிழ்நாட்டுல அமைச்சர், இப்ப என்னன்னா டெல்லியில முதலமைச்சர்.
வீடியோல என்ன சொல்றாருன்னா, பாஜகவினர் தவறு செய்தால் இடி நெருங்குவதே இல்லை, அவர்களை கண்டுக்கிறதே கிடையாது. இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க மற்ற பாஜகவுக்கு எதிராக நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க தான். அந்த அடிப்படையில தான் மணிஷ் சிசோடியாலேருந்து சத்யேந்திர ஜெயின்லேருந்து எங்க மினிஸ் அமைச்சரவையில் இருந்தவங்கலாம் இன்னைக்கு சிறையில் இருக்கிறாங்கிறத அவர் சுட்டி காண்பிக்கிறார். ஆனால் இதை ஈ அதாவது இடியை வந்து ஒரு ஆயுதமாக இந்தியா கூட்டணியும் பயன்படுத்துகிறதோ, யார் வந்து யாருக்கு சம்மன் அனுப்பினாலும் யாருக்கு விசாரணைக்கு அழைத்தாலும் இந்தியா கூட்டணியிலிருந்து சொல்லக்கூடியது இது பாஜக வந்து அவங்க இது அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு. அது இந்த பக்கம் முகாந்திரம்ங்கிற ஒரு வார்த்தையும் நம்ம பார்க்க தானே வேணும். முகாந்திரம் இருக்கா இல்லையாங்கிறதையெல்லாம்
எங்கெங்க முகாந்திரம்? அதுதான் நான் எடுத்த உடனே அப்படி ஆரம்பிச்சு இந்த விஷயம் நேத்து இன்னைக்கு ஆரம்பிக்கல சகோதரி. இந்த மது பற்றிய கொள்கை அப்படிங்கிறது ரெண்டு ஆண்டுகளாக இந்த கொள்கையிலேயே ஊழல். ஆகவே இந்த கொள்கையை உருவாக்குனவர் சிசோடியா தான் அப்படின்னு அவரை மேல வழக்கு கைது. இப்ப பார்த்தா முதலமைச்சர் ரெண்டு ஆண்டுகள் கழித்து தான் அவங்களுக்கு முதலமைச்சர் இதுல தட்டுப்படுறாரு. இதெல்லாம் வினோதமா இல்லையான்னு கேட்கிறேன். எங்கேயாவது இப்படி எல்லாம் நடக்குமா? அப்படி என்றால் நீங்க திட்டமிட்டு வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை, அந்த கட்சிகளுடைய முதல்வர்களை பழிவாங்க பாக்குறீங்க. ஏற்கனவே நான் சொல்லுகிறேன், பாஜகவுக்கு ஒரு பார்வை உண்டு, அதனுடைய குருபீடமாகிய ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு கோட்பாடு உண்டு. அது என்ன, இந்த நாட்டுக்கு மாநில அரசுகளே தேவையில்லை, மாநில சட்டமன்றங்களே தேவையில்லை, இங்கே ஒற்றை ஆட்சி முறைதான் வேண்டும் என்பது அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறுல தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆஹ் குருஜி கோல்வால்கர் எழுதிய கட்டுரையெல்லாம் இருக்குது, அதை அவங்க புத்தகமாக போட்டுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க, பாஜக ஆளாத மாநிலங்களை ஒரு மாநில அரசாவே நடத்துறது இல்லை. இதுவரைக்கும் இந்திய வரலாற்றுல இல்லாதபடி அமைச்சர்களை எல்லாம் பிடிச்சி சிறை வைக்கிறது, முதலமைச்சருக்கு சம்மன் அனுப்புறது, முதலமைச்சரையும் கைது செய்வோம், எங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த அமுலாக்கத்துறை என்கிற இந்த அமைப்பு அவ்வளவு பேரும் கட்டுப்படணும். இப்படி மிரட்டி நீங்க என்ன பண்றீங்க? இப்ப டெல்லி முதலமைச்சர் மீது இப்படி சம்மன் அவரை கைது செய்வோம் என்றால் நான் சொல்றேன், டெல்லி மக்களை நீங்க அவமதிக்கிறீங்க.
அவரை தேர்ந்தெடுத்த டெல்லி வாழ் வாக்காளர்களை நீங்க அவமதிக்கிறீங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க நீங்க எப்படி சொல்றீங்க?
ஏயா பாஜக
ஆனால் பிரதமர் நேற்றுக்கு கேரளாவில் என்ன பேசுகிறார்? இந்த மக்கள் குறித்து இந்தியா கூட்டணி வந்து அவங்களுடைய வளர்ச்சி குறித்தெல்லாம் வந்து அவங்க கவலைப்படலை, அவங்க ஊழல் செய்கிறார்கள், பெரும்பான்மை நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிறாங்க. மகளிர் மாநாட்டை மகளிர் மேல வந்து இடதுசாரி அமைப்பு கட்சி அங்க ஆட்சியில இருக்கு, ஆனா வந்து புறக்கணிச்சிட்டாங்க, நான் தான் மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை கொண்டு வந்தேன் அப்படின்னு தானே பிரதமர் பேசுறாரு.
அதையும் நான் இப்பதான் கேட்டுட்டு வர்றேன். அவர் என்ன திருச்சூரா அங்கதானே பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் நானு. எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. ஏங்க இதெல்லாம் அவர் பேசலாமாங்க? மாதர் உரிமை, மாதருடைய விடுதலைக்காக மார்க்சியர்கள் கம்யூனிஸ்டுகள் எப்படி போராடிட்டு இருக்காங்க தங்களுடைய அரசுகளின் மூலமாக எந்த அளவுக்கு, அதுவும் கேரளால போய் பேசலாமா? கேரளாவுல பெண் கல்வி என்பது உச்சத்துல இருக்குங்க இந்த நாட்டிலேயே. அந்த அளவு தொடக்க கல்வியே எல்லாருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும். எங்க உத்தரப்பிரதேசத்துல பெண் கல்வியுடைய லட்சணத்தை காமிக்க சொல்லுங்க, ஏன் குஜராத்ல காமிக்க சொல்லுங்க, மத்திய பிரதேசத்துல காமிக்க சொல்லுங்க. இதெல்லாம் வந்து என்ன பேச, இது இட ஒதுக்கீடு நான் தந்தேன், இட ஒதுக்கீடு எங்க கொடுத்துருக்கீங்க? அது எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாதுங்க. எங்க இந்த தேர்தலையே வருது? ஏமாற்று வித்தையாக நீங்க ஒண்ணு நிறைவேற்றி வச்சு கடைசியா பார்த்தா அது ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வருமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல வருமா தெரியாது. அதாவது ரொம்ப வேதனையா இருக்க ஒரு ஒரு பிரதமர் வந்து இந்த மாதிரி பேசுவது என்பது இதை ஆதாரபூர்வத்தோட பேசணும். நான் அதனால
அவரு அவருடைய ஆட்சியில தானே இடஒதுக்கீடு மசோதா நிறைவேறி இருக்குன்னு சொல்றாரு. இதற்கு முன்பு நீங்க மத்தியில கூட்டணியில இடதுசாரிகள் இருந்திருக்கிறீங்க, அப்பெல்லாம் நடக்கல. காங்கிரஸும் இது காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள்னு தான் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு கேரளாவில்.
ஆமா ஆமா, அங்க அதைத்தானே பேச முடியும். இவரா பாஜக அங்க எதிரிகள். நான் நான் சொல்றது என்னன்னா, மசோதா நிறைவேறிருக்குங்க, அதற்கும் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ்காரர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லி ஓட்டு போட்டாங்க? இது இப்போதைக்கு நிறைவேற மாதிரி தெரியல, ஆனாலும் நாங்க ஓட்டு போடுறோம். ஏன்னா நாளைக்காவது அது நிறைவேறுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றுவோம், நீங்க நிறைவேற்ற மாட்டீங்க. நீங்க வெறும் மசோதாவை நிறைவேற்றுவீங்க, ஆனால் அதை அமுல்படுத்த மாட்டீங்க. அதுக்கு சொல்லுகிற காரணம் என்ன? நீங்க என்ன சொல்றீங்க? பழையபடி தொகுதி மறுவரை, அப்புறம் வந்து இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இதுவே வந்து மிகப்பெரிய குற்றம்ங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோவிட காரணமா காமிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்த வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பையே நடத்தாம இன்ன இந்த ஆட்சி ஆட்சி செய்து இந்த ஆட்சியுடைய லட்சணம் என்ன? ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா ஐயா? இவ்வளவு படை வட்டாளத்தை, இவ்வளவு நிர்வாகத்தை ஒன்றிய அரசுல வச்சுக்கிட்டு இப்ப நீ அதை எடுத்துட்டு அதுக்கு பிறகு வரை வரை அப்ப நீ என்ன பண்ண போறீங்க? அதுக்குள்ள என்னென்ன பண்ணுவீங்களோ? தப்பி தவறி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆட்சிக்கு வந்தா நான் சொல்றேன், எனக்குள்ள சந்தேகம், நீங்க ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவீங்க. அதுக்காக வர்றேன் நானு. குடியரசுத் தலைவர் ஆட்சி முறையை கொண்டு வரலாம். மக்களவை என்பதை அர்த்தம் இல்லாம ஆக்கலாம். ஏற்கனவே எண்ணூறு சீட்டு போட்டு வச்சிருக்கீங்க. ஆகவே அது எண்ணூறு ஆக்கி அமெரிக்க மாடல்ல நேரடியாக
இல்ல, அது அந்த யூகத்தை நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமே கூட பேசுவோம். இன்னைக்கு இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் குறித்து காலையிலிருந்து இந்த பதட்டம், இந்த செய்தி வருகிறது. இந்தியா கூட்டணி இதை எப்படி அணுகுகிறது? இதை அவங்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அதிஷி தான் முதல்ல ட்விட்டர்ல போடுறாங்க, அவங்க அமைச்சர்கள் ட்விட்டர்ல பேசுறாங்க. இது குறித்து இந்தியா கூட்டணியுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதும், அதை தாண்டி பெரும்பான்மை நம்பிக்கைக்கு எதிரானவர்களாக இருக்கிறீர்கள் இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்கன்னு பிரதமர் எதை குறிப்பிட்டு சொல்கிறார்? நீங்க பெரும்பான்மைக்கு நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு எதிராக எப்படி செயல்படுறீங்க?
இது பெரும்பான்மை விவகாரத்துக்கு வர்றதுக்கு முன்பு அரவிந்த் கெஜ்ரிவாலை குறிவைத்து இதே போல அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சரை அவமானப்படுத்துறாங்க, வேண்டுமென்றே குற்றச்சாட்டை சுமத்தி வருகிற தேர்தலில் அந்த அவருடைய பரப்புரையை நிறுத்துவது, அவருடைய பேரை கெடுக்கிற வேலை என்று அகிலேஷ் யாதவ் வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காங்க. ஆகவே ஒட்டுமொத்த கூட்டணி என்பது இந்த போக்கை, இந்த மோடி அரசுடைய போக்கை எல்லாம் புரிந்து கொண்டுதான் இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஒன்றுபட்டு எதிர்கொள்ள காரணம், இன்றைக்கு டெல்லி முதலமைச்சர், நாளைக்கு பாஜக ஆளாத எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்துல இடி சம்மன் அனுப்புங்கயா, வாயா எங்க அலுவலகத்துக்கு. அப்ப அவர் மீது நான் மரியாதை என்ன?
அப்படி ஒட்டுமொத்தமா அதை அப்படி பார்க்க முடியுமா பேராசிரியர்? நீங்க சொல்லுங்க. அதாவது பாஜகவுக்கு எதிர்நிலையில இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் அப்படி ஒட்டு மொத்தமா இடி சம்மன் அனுப்புது, அவங்கள மட்டும்தான் இடி குறி வைக்குது அப்படின்னு நம்ம ஒட்டு மொத்தமா சொல்ல முடிஞ்சிருமா? அப்படி
நீங்க நீங்க சொல்லுங்க சகோதரி, இதுவரைக்கும் பாஜக ஆளுகிற மாநில பாஜக அமைச்சர் யாருக்காவது இடி இதே போல வழக்கு நடத்தி அல்லது அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கா? ஒரு முதலமைச்சருக்கு, பாஜக முதலமைச்சருக்கு இடி சம்மன் அனுப்பியிருக்கா? சொல்லுங்க. நடக்கிறதெல்லாம் பாருங்க, யாரை பத்தி நடக்க. அதை விட கூத்து என்னன்னா, சம்மன் அனுப்பாத மட்டுமல்ல, ஏற்கனவே சம்மன் அனுப்புன அந்த உதாரணம் மகாராஷ்டிராவுல தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இருந்த அந்த அஜித் பவாரா, அவரை போன்றவங்க மேல எவ்வளவு குற்றச்சாட்டு, பிரதமரே போய் பேசினாருங்க கடுமையா, பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்த மனிதர். கடைசியா அவர் என்ன ஆனாரு? அங்கிருந்து இங்க வந்து பாஜக அவரும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி நடக்குதா இல்லையா மகாராஷ்டிராவுல? ஏங்க இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதாங்க? மொத்தத்துல இந்த வருமான வரித்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, அமுலாக்கத்துறை எல்லாம் பாஜக ஆட்சி அவற்றுடைய சுயேட்சை தன்மையை சாகடிச்சுட்டாங்க, தங்களுடைய கைப்பாவைகளாக ஆக்கிட்டாங்க.
பெரு பெரும்பான்மை நம்பிக்கைக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் அடுத்த விருந்தினர்கிட்ட
ஆஹ் இல்ல, நான் வர்றேன். பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை என்ன? எல்லா மக்களுக்கும் அவங்கவங்களுடைய நம்பிக்கையை இந்தியா கூட்டணி மதிக்குது. நான் பச்சையாவே சொல்றேன், அவரு அவர் இன்னும் வெளிப்படையா பேசல, இனிமே தேர்தல் நெருங்கும் போது பேசுவாரு. பெரும்பான்மை மக்களுடைய உணர்வை மதிக்கல.
நான் கேட்கிறேன், பெரும்பான்மை மக்கள் அவங்களுடைய அந்த கடவுள் நம்பிக்கையை, மத நம்பிக்கையை எதை வந்து தப்பு என்று இந்தியா கூட்டணிக்காரங்க சொன்னாங்க? சொல்லல. ஈவன் ராமர் கோயில் விவகாரத்தை கூட எடுத்துக்கோங்க. அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருந்தா யாரும் எதிர்க்க மாட்டாங்க. பாபர் மசூதியை இடிச்ச கிரிமினல் குற்றம் நான் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு. சொல்லிவிட்டு அவங்க கட்டிய கோவில கட்ட இடத்த குடிச்ச தனி கதை. ஆனால் அது இடிச்சது கிரிமினல் குற்றம்.
பேசுவோம்,
அந்த இடத்துல போய் ராமர் கோயில கட்டினீங்க. ஆக மக்களுடைய ராமர் பக்தியை நாங்க மதிக்கிறோம். ஆனால் மசூதி இடிப்பு என்று இந்த கொடுமை என்னது? ராமரை ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்க.
பேசலாம்
பெரும்பான்மையான இந்து மக்களை ஏற்கல. ஒரு வழிபாட்டு தலத்தை, ஒரு கடவுளின் இல்லத்தை இடித்த கொடும் செயலை, கொடூரத்தை செய்தது இந்த பாஜக.
பேசலாம் பே.